யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சி கலந்த வந்தனம். ஏன்னா எல்லோரும் இதை நல்லா பார்த்து ரசித்து அதை பற்றிய நிறைய கமெண்ட்ஸும் கொடுக்குறார். அதே மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் நல்லா இருக்குது, நீங்கள் மேற்கொண்டு உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பகிர்ந்துக்கோங்கன்னு சொல்கிறா. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதான் அதில் வந்து நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதும் எனக்கு ஆசை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லணும் செய்யணுன்னுட்டு சில பேர் சில கேள்விகள் கேட்டிருக்கா. அதாவது வந்து இந்த ராசி பார்க்கறது அப்படிங்கிறது உண்டா, வாஸ்துங்கிறது உண்மையா பொய்யா நிஜமாக பார்க்கணுமா, அதே மாதிரி பேய் பிசாசு இதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை உண்டா, நீங்கள் வந்து அது மாதிரி ஏதாவது நிகழ்ச்சிகள் பார்த்துருக்கேளா செஞ்சுருக்கேளா, அதெல்லாம் பற்றி நீங்கள் எங்களுக்கு சொன்னேன்னா நாங்களும் அதை ரசிப்போம் அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்கிறா, நேராக ஃபோன்லேயும் சொல்லச்ச சொல்கிறா, இதை எழுதலாம் இதை சொல்லலாம் அப்படின்னுட்டெல்லாம். இப்போ இன்றைக்கி நான் எடுத்துன்னு இருக்கிற சப்ஜெக்ட் வந்து ராசி அப்படிங்கிறது. ஜென்ரலாக சினிமாவில் வந்து ராசி பார்க்குறதுங்கிறது ரொம்ப உண்டு. அதில் வந்து இவாளை போட்டு படம், அதாவது ஒருத்தருக்கு ராசி இருக்கா இல்லையாங்கிறத ஒரு இது பண்ணி பார்ப்பா. இந்த ஒருத்தர் நடித்தார்னா இது ராசி இருக்கா, அவள் சரியாக அந்த படம் போகலையா, இல்லை அதில் அப்படி இருந்தால் அந்த அவளுக்கு அந்த ராசி இல்லை அப்படின்னு தீர்மானிச்சுட்டு அவளுடைய மேற்கொண்டு இருக்கிறதெல்லாம் இது பண்ணுவேன். எல்லாருமே சினிமாவுக்கு வரவா எல்லாருமே சமுத்திரத்தில் நீஞ்சி வர்ற மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் பார்த்து நீஞ்சிட்டு வந்து தான் ஒரு இடத்துல அவள் முன்னுக்கு வர்றதுக்கு பண்ணணும். இது வந்து ஒரு இயற்கையான ஒரு இதுதான். இது எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் பேர் வைக்கிறதுலையும் அது உண்டு. பேர் வந்து நல்ல பேராக வைக்கணும், அப்போ தான் நல்லா ஓடுங்கிறது ஒரு நம்பிக்கை. எல்லோரும் வந்து நல்ல நேரம் நல்லவன் அப்படின்னு எல்லாம் பேர் வைப்பான், அப்போ நல்லா போகும்னுட்டு. ஒரு ப்ரொடியூசர் வந்து அந்த காலத்தில், இப்போ இல்லை, அவர் வந்து கேஆர் விஜயா வச்சு ஒரு படம் எடுத்தார். அதில் வந்து கேஆர் விஜயா வந்து அவருடைய ரோலில் தங்க தம்பிக்காக பாடுபடுறாங்க. அதுக்காக அவர் அந்த தலைப்பு வந்து அக்கா அப்படின்னு வச்சார். உடனே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லோரும் அக்கான்னா ஸ்ரீதேவி மூதேவின்னு அர்த்தம், எங்கேயாவது அக்கான்னு ஒரு பேர் வைப்பாளா, லக்ஷ்மின்னு தான் வைக்கணும் அப்படின்னு. உடனே அவர் பயந்துட்டு அக்கா தங்கைன்னு அதை மாற்றிட்டார். அப்புறம் அந்த படம் ரிலீஸ் பண்ணிட்டார். அதே மாதிரி ரஜினி நடித்த குச்சேலர்னு பேர். அந்த படம் வந்து ரஜினியினுடைய படங்களுக்கு வர வர வசூல் இல்லையே தவிர ஓரளவு நல்லா தான் போயிருக்கும். ஏன்னா ரஜினி இருந்தார்னாலே போகிறோம், அவருடைய ஸ்டைலு அவருடைய இதுக்காகவே எல்லோரும் படம் பார்ப்பா. யாரும் கதை கிதை அதெல்லாம் விட அவருக்காக பார்க்கறது தான் அவர் படம். பட் ஆனால் அந்த படத்துலேயும் கொஞ்சம் அவருடைய படத்தில் அது கொஞ்சம் வசூல் கம்மி. அதை பற்றி வந்து இவர் வந்து ஃபிலிம் சேம்பரில் மெம்பர், ப்ரொடியூசர் கவுன்சிலில் இவர் தான் ஆரம்பித்தார். அதனால இவருக்கு எல்லாருமே நல்ல பழக்கம், நல்ல இது. இவர் வந்து அந்த படத்தை பற்றி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டார், அந்த படம் எப்படி கலெக்ஷன் எப்படி இருக்குது, என்ன மாதிரி போகிறதுன்னு. எங்கேயாவது குசேலன்னு வைப்பாளா சார்? குசேலன் வந்து அவரே ரொம்ப கஷ்டப்பட்டார், 27 குழந்தைய வச்சுட்டு சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டார், அவர் பேரை போய் வச்சுட்டா அதனால் வசூலில் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னுட்டு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சிரிச்சுட்டு அதை சொன்னார். அது மாதிரி இந்த ராசியை பார்க்குறதுங்கிறது சினிமாக்காரர்களுக்கு ரொம்ப உண்டு. அதுலேயும் படங்கள் ஆரம்பிக்கணுன்னா எப்பேற்பட்டவளாக இருந்தாலும் அவ அவளுக்கு ஒரு இஷ்ட தெய்வத்தை வச்சு ஒரு பூவை போட்டு பூஜை பண்ணாத இருக்கவே மாட்டாள். அதே மாதிரி படம் முடிகிற சமயத்துலேயும் என்னவாக இருந்தாலும் ஒரு தேங்காயை சுற்றி ஒரு பூசணிக்காயை சுற்றி அதை முடிப்பாள். அந்த பூசணிக்காய் சுற்றினதுக்கப்புறம் அவள் அப்புறம் ஷூட்டிங் கீட்டிங்கெல்லாம் போட மாட்டாள், ஏன்னா அது முடிஞ்சு போயிடுத்து அப்படிங்க. இது வந்து அவளுடைய நம்பிக்கை, அதுபடி காலங்காலமாக நடந்துட்டுருக்கு. பட் இப்போ யார் என்ன பண்ணுறாங்கிறது எனக்கு சரியாக தெரியல. நம்பிக்கை இருக்கிறவாளும் இருக்கா, இல்லாதவாளும் இருப்பா. அதனால அதை பற்றி நாம் பேச முடியாது. பட் ஒன்றே ஒன்று, என்னுடைய வீட்டுக்கு பக்கத்து வீடு, அதாவது முன்னாடி இருக்கிற வீடு, அரவிந்தன்னு ஒரு பெரிய ப்ரொடியூசர், தெலுங்கு ப்ரொடியூசர். அவர் பையன்தான் அல்லு அர்ஜுன்னுட்டு இன்றைக்கி டாப்பில் இருக்கிற ஹீரோ. அவருடைய வீடு தான். அந்த வீடு வந்து ரொம்ப ராசியான வீடு சினிமா பொறுத்தவரை, சினிமாக்காரர்களுக்கு. என்ன எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, எனக்கும் ராசியில் ரொம்ப நம்பிக்கை உண்டு. இது நல்லா பண்ணணும், இப்படி தான் பண்ணணும்னு. எங்கள் படம் ரிலீஸ் போதெல்லாம் கூட நாங்கள் பார்ப்போம், நாள் பார்த்து அஷ்டமி நவமி இல்லாத இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, எல்லாமே பார்த்து செய்வோம். அந்த மாதிரி தான். இந்த வீட்டை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு தெருவை பற்றி முதல்ல சொல்கிறேன். எங்கள் ஸ்ட்ரீட்டில் நிறைய தெலுங்கு ப்ரொடியூசர்ஸு, அந்த டைரக்டர்ஸு, நடிகர் நடிகை இந்த மாதிரி தான் இருந்தா. அதாவது நான் 90களில் அப்போ வந்து film chamber, South Indian film chamber இங்கே தான் இருந்தது. யாரும் தனியாக இல்லாததுனால கன்னடம், மலையாளம், தெலுங்கு, தமிழ் எல்லாருமே இங்கே தான் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும், இங்கே தான் ஃபிலிம் வாங்கணும், இங்கே தான் ஸ்டூடியோஸ்க்கெலாம் இருக்குது, இங்கே தான் எடிட்டிங் எல்லாம் பண்ண முடியறது. இதுக்காக அவள் எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாருமே டி நகரில் இருந்தாள். அதில் எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருந்தவ வந்து நேர் எதிர் வீடு பானுமதி வீடு. அங்கே வந்து ஒருத்தர் அவர் பானுமதி வந்து வேறு எங்கேயோ இருந்ததுனால வேறு வாடகைக்கு வச்சுருந்தார் ஒருத்தரை. அவர் வந்து சத்தியம்னு பேர். ரொம்ப ரொம்ப நல்ல ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி. அவர் ஒய்ஃபு, அவர் பொண்ணு, மாப்பிள்ளைன்னு எல்லோரும் இருந்தார். அவர் வந்து நாகேஸ்வர ராவுடைய கசின், கிட்டத்தட்ட அக்கா அண்ணன் தம்பி அந்த மாதிரி உறவு. அதனால் நாகேஸ்வர ராவ் வந்து அவருக்கு, நீ வந்து உன் பொண்ணை வந்து நீ ஒரு பையனை செலக்ட் பண்ணி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கச்சு. அவர் கொஞ்சம் தயங்கி நேரம். அதுக்கு நாகேஸ்வரராவ் சொன்னாராம், இவனை முன்னுக்கு கொண்டு வர்றது என் பொறுப்பு, நீ தைரியமாக கொடுன்னு. அதன்படி கொடுத்து அவர் தான் டி ராமராவ்னுட்டு அவர் தெலுங்கில் நல்ல பெரிய டைரக்டராக போயிட்டார். அப்புறம் ஹிந்தி எல்லாமும் எடுத்து எல்லாம் பண்ணார். அவர் அங்கே இருந்தார். அதே மாதிரி எங்கள் வீட்டு 3-4 வீடு தள்ளி தூண்டீஸ்வர ராவ்னு இருந்தார். அவரும் தெலுங்கில் நல்ல பெரிய ப்ரொடியூசர், நல்ல நிறைய படங்கள் ஹிந்தி, தமிழ், தெலுங்குன்னு எல்லாம் எடுத்திருந்தார். அதை தவிர எங்கள் வீட்டு மாடியில் மஞ்சுன்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவள் வந்து யாருன்னா விஸ்வேஸ்வர ராவ்னு, அவரும் தெலுங்கு ப்ரொடியூசர், அவருடைய பொண்ணு மாப்பிள்ளையும் சினிமா எடுத்திருந்தார். பிரசாத்னு அவன் பேர். அந்த மஞ்சுவுடைய தங்க சாந்தி தான் என்டிஆருடைய மருமகள். ஏன்னா என்டிஆருடைய சொந்த மருமாள் தான் இவ, அக்கா பொண்ணு. என்டிஆருடைய இவருடைய அம்மா வந்து என்டிஆருடைய ஓன் சிஸ்டர். அதனால் இவங்க என்டிஆர் குரூப்பு, அங்கே எதிர்த்தாப்புல நாகேஸ்வரராவ் குரூப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அதனால் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. தெருவில் எல்லாருமே இருந்திருந்தாங்க. தெருக்கோடியில் ஜெயசுதா நடிகை, தெலுங்கு ஆக்டர், அவர் இருந்தார். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் சரத்பாபு வீடு, அவரும் இங்கே தான் இருந்தார். அதனால் இந்த தெருவில் நிறைய தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ் இருந்தாங்க. இப்போ நான் மறுபடியும் என்னுடைய பழைய இடத்துக்கு வரேன். பக்கத்தில் இருக்கிற அந்த சிரஞ்சீவியுடைய மச்சின் அல்லு அர்ஜுன்னுட்டு அவர் வந்து இந்த முதல்ல இந்த வீடு பழைய வீடாக இருந்தது. அப்போ வந்து